தலைவர் தளபதி அவர்கள் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு ஒதுக்கி தந்ததற்காக தலைவர் தளபதி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையில் எங்களை நேரிலே சந்தித்து கா திரு நம்முடைய இன்றைய ச நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை தொகுதியை காங்கிரஸுக்கு ஒதுக்கி தந்ததற்காக இங்கே வந்து நன்றி தெரிவித்து சென்ற நன்றி தெரிவித்துள்ளார். அதுதான் அந்த விஷயம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆனா தொடர்ச்சியா வந்து ஆஹ், மோடி வந்து தொடர்ச்சியா பிரச்சாரத்துக்கு வராரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல கிடைச்சிருக்க ஆதரவுனால வந்து திமுகவுக்கு வந்து தூக்கம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
தோல்வி பயம்.
எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதாவது மோடிக்கு தான் தூக்கம் போச்சே தவிர எங்களுக்கு தூக்கம் போகலை.
நாடே இதை பத்தி தான் பேசுதுன்னு சொல்லியிருக்காரு.
நாங்கள் நிம்மதியாக தூங்குகிறோம். ஏன்னா வெற்றிக்கனி எங்கள் கையில் இருக்கிறது. அச்சப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நிம்மதியான தூக்கம். மோடி அடிக்கடி வருவதால் அவருக்கு தோல்வி நிச்சயம் என்பது எங்களுக்கு தெரிந்து விட்டது. எனவே தான் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றார். எனவே இன்றைக்கு நிம்மதியாக இன்றைக்கு ஓய்வெடுத்து கொண்டு அதே நேரத்திலே சிறப்பாக களத்திலே தேர்தல் பணியை ஆற்றிக் கொண்டிருப்பதுதான் இந்தியா கூட்டணி.
இல்ல, அவர் பேசும்போது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை எவ்வாறு திமுக இழிவுபடுத்தினாங்க நினைச்சு பாருங்கன்னு சொல்லியிருக்காரு.
அவர் எப்படிலாம் பண்ணாருன்னு அவர் நினச்சி பார்த்துக்கிட்டோம். அவங்க என்ன மரியாதையாக கொடுத்தாரு, அவர் அதை நினச்சி பார்த்துக்கிட்டா போதும். நாங்கள் யாரையுமே இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே அரசியல் ரீதியாக யாரை எதிர்க்க வேண்டுமோ அந்த நேரத்தில் எதிர்த்துத்தான் ஆக வேண்டுமே தவிர அதற்காக வேண்டி தூக்கி வைத்து கொண்டெல்லாம் யாரும் ஆட மாட்டார்கள். எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கட்சி ரீதியாக கொள்கை ரீதியாகத்தான் எதிர்த்திருப்போமே தவிர தனிப்பட்ட முறையிலே எதிர்த்தது கிடையாது.
ராம்
ஆனால் அதே நேரத்திலே தலைவர் கலைஞரை எந்த அளவுக்கு சட்டமன்றத்திலே இன்றைக்கு விராலிமலை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் விமர்சனம் செய்தார், அதை கேட்டு எப்படியெல்லாம் ஜெயலலிதா சிரித்தார் என்பதை அந்த பழைய காட்சிகளையெல்லாம் நீங்கள் பாருங்கள் தெரியும். தள்ளுவண்டி என்றெல்லாம் சொல்லி என்ன அளவுக்கு மோசமாக பேசி அமைச்சர் பதவி பெற்றார் என்பது நாடறிந்த உண்மை என்பது உங்களுக்கு தெரியும். அதை
ராமதாஸ் சொல்றார்,
மாணவர்கள்
பாருங்க.
ராமதாஸ் சொல்றாரு
மாணவர்கள் வந்து
ஆளுநர்கள் வந்து ம- அரசியலுக்கு ப- இது ஆளுநர் பதவியை தொடர்ந்து அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறத பத்தி தொடர்ச்சியா வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து தொடர்ச்சியா வச்சுட்டு இருக்காரு.
அதாவது நீதிபதிகள் வருவ அதான் சொல்றேன், பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நீதிபதிகள் வருவார்கள், ஆளுநர்கள் வருவார்கள்.
இப்ப தமிழக தமிழிசை தமிழிசை சவுந்தரராஜன் பதவியை ராஜினாமா.
ஆளுநர் என்பது அவர்களே நியமிக்கின்றவர்கள் தான். நம்முடைய மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு ஆளுநர் கூட பீகாரிலே சென்று போட்டியிடுவார் என்று ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அப்படி வந்தால் அது மிகவும் நல்ல ஒரு செய்தியாகவும் இருக்கும். ஏன்னா அங்கே அவர் முதலமைச்சராக வேண்டும் என்ற விருப்பத்தோடு நிதிஷ்குமாருக்கு போட்டியாக போகப் போகிறார் என்கின்ற தகவல் இப்பொழுது பரவத் தொடங்கி இருக்கிறது.
சிஏஏ சட்டத்துக்கு எதிராக மத்திய மத்திய அரசு பதில் அளிக்கிறதுக்கு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
என்ன
சிஏஏ சட்டத்துக்கு எதிராக வழக்கு தொடர்ந்த வழக்கில் வந்து மத்திய அரசு பதிலளிக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அதாவது நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சிஏஏ எதிர்த்து கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், எங்களுடைய இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள். ஆனால் அன்னைக்கு இந்த சட்டம் நிறைவேறாமல் தடுக்கணும்னு நினைச்சிருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தடுத்திருக்க முடியும்.
பாராளுமன்றத்திலே ஆதரித்து ஓட்டு போட்டுவிட்டு, நாடாளுமன்றத்திலே ஓட்டு போட்டுவிட்டு இன்றைக்கு வந்து நடிக்கிறார்கள், இஸ்லாமியர்களுக்கு முன்னால் நடிக்கிறார்கள் அவர்களுக்கு தோழர்கள் என்று. இந்த சட்டம் அன்றைக்கு நினைத்திருந்தால், அதிமுக நினைத்திருந்தால் அவருடைய உறுப்பினர்கள் வாக்களிக்காமல் இருந்திருப்பார்கள். ஆனால் அன்றைக்கே அந்த சட்டம் நிறைவேறியிருக்காது. எனவே இந்த சட்டத்துக்கு முஸ் இஸ்லாமியர்களுக்கு முழுக்க முழுக்க எதிரிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி.
தமிழிசை வந்து தூத்துக்குடி நிற்க போறதா சொல்றாங்க. ஆளுநர் போய் ராஜினாமா போயிட்டாங்க.
எந்த ஊரில் நின்றாலும் டெபாசிட்டுக்கு அவர் போராட வேண்டும்.
சார், பொன்முடியை வந்து பதவியேற்க கூடாதுன்றதுக்காக தான் ஆளுநர் டெல்லி பயணம் போனார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அது எப்படி?
இருக்கலாம்.
ஓகே. ராம ராமதாஸோட அனுபவமும் அன்புமணியோட திறமையும் வந்து பாஜக கூட்டணி வெற்றிக்கு வழிவகுக்குன்னு சொல்லி மோடி சொல்லியிருக்காரு.
என்ன பா
எப்படி பாக்குறீங்க அன்புமணியோட திறமையும்?
அதாவது வடக்கில் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் என்ன நடந்தது என்பது எல்லாருக்கும் தெரியும். எங்களுடைய கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி. எனவே பலவீனமானவர்களை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
நான் ஏற்கனவே தமிழ்நாடு அரசோட திட்டங்களை பத்தி, மகளிர் உரிமை கொடுக்கறத பத்தி குஷ்பு விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதே போல நிர்மலா சீதாராமனும் அந்த விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதற்கு தமிழக பெண்கள் சரியான பதிலடியை தேர்தல் களத்தை தருவார்கள். ஒரு ஓட்டு கூட பாஜக கூட்டணிக்கு போட மாட்டாங்க.
சார், சிஏஏ சட்டம் வந்து நம்ம அமல்படுத்த மாட்டோம்னு நம்ம முதல்வர் சொல்லியிருக்காங்க. ஆனா மத்திய அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்காரு, இது வந்து மத்திய அரசோட சட்டம், இது மாநிலங்களுக்கு அந்த உரிமை இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க, நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, நீதிமன்றத்திலேருந்து மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. அந்த இதுக்கப்புறம் முடிவு வரட்டு பார்த்துக்கோ.
என்ன?
நாங்கள் கூட்டு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் வாபஸ் வாங்கிட்டு போகிறோம்.